வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, எங்கெங்க தகவல்களை எப்படி சேகரிக்கணும். அதாவது இணைய உலகம் இணையில்லா உலகம், தகவல்கள் வந்து களஞ்சியம் கொட்டி கிடக்குது. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா பெரிய ஒரு லைப்ரரி போகணும், அது பெரிய கேட்டலாக் பார்க்கணும், அதை படிக்கணும், வாழ்க்கையை வெறுத்து போயிடும். ஆனா இன்னைக்கு இளைஞருடைய ஃபிங்கர் டிப்ல எல்லா தகவல்களும் இருக்கு. ஆனா என்ன தகவல்களை எப்படி எடுக்கணும்னு தெரியாம மக்கள் குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் இந்த தகவல்களை எப்படி சேகரிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இந்த தகவல் களஞ்சியத்தை எங்க போய் எப்படி புத்தகம் வாங்கணும், எந்த வெப்சைட்டை பார்க்கணும், எந்த யூடியூப்பை நம்ம லிசன் பண்ணா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம படிச்சு பார்க்க பார்க்க அல்லது நம்ம மூவ் ஆக மூவ் ஆகத்தான் நமக்கு தெரியும். அதாவது இந்த புத்தகம் மூலம் பெறும் தகவல், இணையம் மூலம் பெறக்கூடிய தகவல், இதுல ரெண்டுலையும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. இது எப்படின்னா, சில பேர் வந்து புத்தகத்தில் நல்ல கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க, அது வந்து ஆன்லைன்ல இருக்காது. இன்னும் சில கண்டென்ட் வந்து ஆன்லைன்ல இருக்கும், அது புத்தக வடிவா இருக்காது. அப்ப என்னன்னா, இது வந்து வின் வின் சுச்சுவேஷன். மொத்தமே நான் புக்கு மட்டும் தான் படிப்பேன் அப்படிங்கிறது தவறு. நான் மொத்தமே ஆன்லைன்ல தான் படிப்பேன், அங்கதான் போயிட்டு நோட்ஸ் எடுத்துட்டு வருவேன் அப்படிங்கிறது தவறு. ஸோ ரெண்டையும் பயன்படுத்தும். It's like complementary. எப்படி பஸ்ஸும் ட்ரெயினும் காம்ப்ளிமெண்ட்ரியா இருக்குதோ அதே மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி. இந்த Competition எங்க இருக்கு, எங்க காம்ப்ளிமெண்ட்ரி இருக்கு அப்படிங்கிறது எந்த சப்ஜெக்டை படிக்கிறோம், எந்த ஆதருடைய புக்கை படிக்கிறோம், எந்த தகவல்களை எங்க இருந்து நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் நம்ம பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷனை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய புத்தகம் வந்துடுது அப்படின்னு நான் பார்க்குறோம். பட் ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து எப்ப இருந்து ஆரம்பிச்சு, யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிறது இப்போ இணையத்தில் போய் தட்டுனீங்கன்னா உலகத்துல எந்த நாட்டில் முதல் முதல்ல ஆரம்பிச்சது, அதனால என்ன தகவல்கள், என்னென்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நம்ம வந்து வரிசையா கோர்வை எடுத்துக்கலாம். இப்ப இந்த தகவல் சேகரிக்கிறதுல பசங்க பண்ற ஒரு பெரிய ஒரு தவறு என்னன்னா, ஒன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்நெட் போட்டு கம்ப்யூட்டர்ல ஃபுல்லா படிக்கிறாங்க, அப்படின்னா செல்போன்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், செல்போன்ல படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், அது வந்து நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்கோம். நீங்க இணைய உலகத்துல போய் தகவல்கள் சேகரிங்க, ஆனால் சேகரித்த தகவல்களை வந்து கண்டிப்பா ஒரு நோட்ல எழுதி பழகுங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு அந்த உங்களுடைய இன்டர்நெட் வரவே வராது. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, எத்தனை பக்கம் இருந்தாலும் சரி அழகா காப்பி பண்ணி டாக்குமெண்ட்ல போட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் வந்து முக்கியமான ஒரு தகவல் அதை பிரிண்டை போட்டு ஃபைல் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது உங்களுடைய டேலண்ட், நீங்க எப்படி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அப்பதான் நம்ம ரிவிஷன் பண்ண ஈஸியா இருக்கும். அங்கெங்குமே நம்ம தகவல் சேகரிக்கிற மாதிரி எல்லாம் யூஸ் ஆகுமா அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பா பயன்படும். எப்படி பயன்படும்னா, நான் மாணவர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பிரெயின் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெஷர். நம்ம ஒரு 0.1% கூட பயன்படுத்துறது இல்லை. நீங்க உண்மையிலேயே அறிந்து ஆராய்ந்து உள்வாங்கி உள்ளெடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மூளையில அருமையா ஒரு ஃபோல்டர்ல போய் இறங்கிரும். மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பப்ப டக் டக்குன்னு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த தகவல்கள் சேகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மூளையை வந்து கரப்ட் ஆகாம இருக்க வைக்கணும். அப்பதான் அந்த மெமரி எப்பவுமே ஷார்ப்பா இருந்துகிட்டே இருக்கும். படிக்கிற விஷயத்தை கிளியரா வச்சிருந்தோம், தகவலை அருமையா ஃபோல்டர் பண்ணி வச்சிருந்தோம்னா, சிஸ்டமேட்டிக்கா ப்ரிப்பேர் பண்ணோம்னா, சிஸ்டமேட்டிக் படிப்பு மட்டும்தான் சேகரித்த தகவல்கள், எழுதிய தகவல்கள், படித்த தகவல்கள் அது சம்பந்தமா அந்தந்த இடத்துல போய் சேர்ந்துக்கணும். I always say it's a brain bank, it's a savings bank. எப்படி சேவிங்ஸ்ல வந்து டெபாசிட் பண்றோம் காசை, என்னைக்கு தேவைப்படும் காசை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி brain is also bank, information bank, தகவல் களஞ்சியத்தினுடைய ஒரு வங்கி. போட்டு வைங்க, படிங்க, தகவலை சேகரிங்க, சிறப்பாக சேகரிங்க, எல்லாத்தையும் போட்டு வைங்க. என்று என்னைக்கு எது தேவைப்படுதோ அன்றைக்கு அருமையான ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி வெளியே வந்துகிட்டே இருக்கும். எனவே தகவல் சேகரிப்பு சிறப்பாக இருக்கணும், நல்ல புத்தகத்திலிருந்து இருக்கணும், நல்ல இணையத்திலிருந்து இருக்கணும், நல்ல சோர்ஸ்லேருந்து இருக்கணும். ஃபைனலாக ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். இன்டர்நெட்டில் போயிட்டு நம்ம தேட ஆரம்பிப்போம். இப்போ என்னமா இருக்கணும்? கவனமாக இருக்க வேண்டும். எதை போய் சர்ச் பண்ண போகிறோமோ அதை சர்ச் பண்ணணும், அதை எடுக்கணும், அதை எடுத்துகிட்டு வந்து படிக்கணும். வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தகவலை சேகரித்து இந்த தகவலை வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா மட்டும்தான் உங்களுடைய வெற்றியும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.